Hi friends, Virat Kohli க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Bumrah வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மும்பைக்கும் டெல்லிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி பந்தில் வந்து Bumrah வுக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கும். தோள்பட்டையில் வந்து காயம் ஏற்பட்டு அவர் வந்து வெளியில் போயிருப்பார். மும்பை இந்தியன்ஸ் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வெறும் தசை பிடிப்பு தான், இது வந்து சீக்கிரமாகவே சரியாயிரும் அப்படின்னு மும்பை இந்தியன்ஸ் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா பேட் பிடிக்க Bumrah வந்து அனுமதிக்கலை, அனுமதிக்காம தான் இருந்தாங்க. இந்த விஷயம் தான் பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா IPL போட்டி தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து விராட் Kohli வந்து என்ன சொன்னார் அப்படின்னா இந்திய அணியில் வந்து முக்கிய பந்து வீச்சாளர்களுக்கு வந்து ஓய்வு கொடுத்துருவோம், அவங்க வந்து IPL போட்டியில் வந்து விளையாட வேணாம், அதுதான் வந்து நல்லது. ஒருவேளை அவங்களுக்கு வந்து காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உலகக்கோப்பையை வந்து அது வந்து பாதிக்கும். அதனால வந்து Bumrah, புவனேஸ்வர் குமார், ஷமி போன்ற வீரர்களுக்கு வந்து ஓய்வு கொடுக்கலாம் அப்படின்னு விராட் Kohli ஏற்கனவே கருத்து தெரிவிச்சிருந்தார். அவர் சொன்னபடியே பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் அணியோட முதல் போட்டியிலே வந்து Bumrah வுக்கு வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து சிக்கலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இன்னும் வந்து தொடர் முடிய வந்து நீண்ட நாட்கள் இருக்குது. அதற்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா Bumrah, புவி இந்த மாதிரி வந்து முக்கியமான பந்து வீச்சாளர்களுக்கு வேறு சில காயங்கள் ஏற்பட்டாலோ இல்லை வந்து உடல் தகுதியில் வந்து பிரச்சனை வந்தாலோ கண்டிப்பாக அது வந்து உலகக்கோப்பையை பாதிக்கும் அப்படின்னு விராட் Kohli ரொம்பவே வந்து கவலையில் இருக்காராம். இது குறித்து விராட் Kohli வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா IPL போட்டியால் உலகக்கோப்பை வந்து பாதிக்கக்கூடாது, உலகக்கோப்பை பாதிக்காத அளவுக்கு வந்து IPL போட்டியில் வந்து வீரர்கள் வந்து கவனம் செலுத்துங்க, அளவுக்கு அதிகமாக வந்து எஃபோர்ட்டை போட்டு பிரச்சனையில் எதுவும் மாட்டிக்க வேணாம் அப்படின்னு விராட் Kohli வந்து அறிவுறுத்தியிருக்காரு. ஸோ வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.